Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச நம்ம நீயா நானால ஒரு பாசப்பிணைப்பான தலைப்பு பார்த்தோன்னே சொல்லலாம். தம்பியால் வளர்க்கப்பட்டோம், தம்பி தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொன்ன அக்கா அண்ணன் எல்லாரும் பேசியிருந்தாங்க. அதுல ஒரு அக்காவும் தம்பியும் ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க.
ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. லாக்டவுன் டைமில் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொத்தனார் வேலைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக ஆரம்பித்தான். பத்தொம்போது வயசில் அவன் எங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுத்தான் சார்.
உங்க தம்பி எந்த வயசுல இல்ல எந்த ஒரு தருணத்துல உங்களுக்கு தெரிஞ்சது சின்ன பையன் கிடையாது பெரிய பையன் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி?
பெரிய இன்ன வரைக்கும் பெரிய பையன் என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் எப்படி எங்கள் அம்மா அவனை பெற்று என் கையில் கொடுத்தாங்களோ அந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் அவன் எனக்கு சின்ன பையனாக தான் தெரியுதான். பட் ஆனால் ஃபேமிலியை ரன் பண்ணுறப்போ யோசிக்கிறப்போ இவனு இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தோணும் அடிக்கடி. பெரிய ஆள் ஆகிட்டான், நம்மளையும் தாண்டி நிறைய பொறுப்புகள் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, என்ன பண்றீங்க?
நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் தெந்திருப்பறை பக்கத்தில் ராஜாங்கபுரம்ங்கிறது எங்களோட குட்டி கிராமம். அதுதான் அங்கே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அந்த ஏரியா தான். அம்மா வந்து அப்பா இறந்த விதவை மறுமண சட்டம்ட்டு ஒரு சட்டத்தில் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, உதவியாளராக ஒர்க் பண்ணுறாங்க.
நான் கல்யாணம் முடிக்கு முன்னாடி செங்கற்சூளைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் நான் கல்யாணம் முடிஞ்ச பிறகு பிறகு ஒரு வேலைக்கும் போகலை. எங்கள் வீட்டுக்காரரு ஏ இவன் பிறந்து ஐம்பத்தி நாலாந்தேதி இறந்தாங்க. இறந்த உடனே எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிட்டு. அப்பவும் நான் வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகல. ஒரு நாலு வீட்டில் செ தெரிஞ்சவங்க வீட்டில் பார்த்து பத்திரம் விளக்கிட்டு அப்படியே என் பிள்ளைய கஷ்டத்தை ஓட்டிட்டேன். எனக்கும் என்ன ஆசை, நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு நல்ல வேலை செய்யணும். நம்ம ஊரில் நம்ம வீட்டுக்காரரு எல்லாம் எவ்வளோ எல்லாம் தப்பாக நம்ம சொன்னாங்களோ, குடிகாரன்னு சொன்னாங்களோ, நம்ம அவங்களோடு வாழ்ந்து காமிக்கணும்னு அதே ஊரில் இருக்கேன் நான். அந்த ஊரில் எனக்கு பிச்சை எடுத்து தொண்ணூறு ரூபாயும் ஒம்பது கிலோ அரிசியும் தந்தாங்க.
அப்பா இறந்த அப்புறம்
பால் கொடுக்க கூட துட்டு இல்லாமல் இருந்தேன் நான். நாலு பேர் நாலு தப்பு தப்பாக சொன்னாலும் சொல்லிட்டு போட்டும், நம்ம கொஞ்சம் வயசில் தாலி எடுத்தோம்ல எல்லோரும் எல்லாம் சொல்ல தானே செய்வாங்க. அதெல்லாம் காற்றுல வாங்கி போட்டுட்டு நம்ம பிள்ளைக்காக வாழணும், மறு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அப்படியே இருந்துட்டேன். ஆனால் இருந்து என் பிள்ளைகளை என்னால் ஒரு டிகிரி தான் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே என்னால் படிக்க வைக்க முடியல.
உங்களோட சின்ன வயசு ஞாபகம்னா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு டக்குன்னு தோணும்?
அப்பா இறந்த மூமெண்ட் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. பட் எனக்கு நாலு வயசு தான். பட் எனக்கு வந்து என்னென்னா, எனக்கு எது நடந்தாலும் ஒரு விஷயம் சீக்கிரம் என்னால் எதுவுமே மறக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்ததுன்னு கேட்டால் என்னால் எல்லாமே சொல்ல முடியும். எப்படி சொல்லலாம், அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படின்னா அப்பாவுக்கு அங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற ஃபுட்டு வந்து ஒழுங்காக சாப்பிட முடியாது, பிடிக்காது அவங்களுக்கு. அதை தாண்டி எனக்கு எங்கேயாச்சும் வெளியே ஒரு டம்ளர் பால் வாங்கி தருவியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறப்போ அம்மாட்ட கையில் காசு இருக்காது. பட் அப்பா இருந்தது ஸ்ரீவைகுண்டம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, ஜிஹெச் தான். அங்கே இருக்கும்போது அம்மா எங்கள் ஊர்லேருந்து ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் எங்களை நடத்தியே தான் கூப்பிட்டு போவாங்க.
அவ்வளோ தூரம் எங்கேனாலும் போகிற வழியில் உட்கார வச்சு தண்ணி கிண்ணி எதுனாலுமே அவங்க நடத்தியே தான். இத்தனைக்கும் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் கிடையாது, மூணு பேர் இருந்தோம். அவன் பிறந்த கை குழந்தை, நான் நாலு வயசு, நான் அந்த சைடு கை பிடிச்சிருப்பேன், பாப்பா அந்த சைடு கை பிடிச்சிருப்பா. அப்படியே தான் நாங்கள் மூணு பேரும் எங்கள் அம்மா கூப்பிட்டு போவாங்க. அங்கே போய் அங்கே வந்து நம்மளே நிலமை சரியில்லாமல் போயிருப்போம். ஆனால் அப்பாவுக்கு அது தெரியாது. அவங்க பால்னு கேட்குறப்போ எங்கள் அம்மா அந்த இடத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு தாயாக என்ன பண்ண முடியும், அவனுக்கு பால் கொடுக்கணும், எங்களுக்கு வயிற்று பசியை போக்கணும். எங்கள் அம்மா அந்த இடத்துல எங்களை வச்சு அந்த டேனிங்கில் வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கையேந்தி மற்றவங்ககிட்ட நாங்கள் பிச்சை எடுக்கிறதுக்காக கையேந்தி நின்னாங்க. அது என்னால இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. அவனுக்காக எங்கள் அம்மா நின்னாங்க, எங்கள் அம்மாவுக்காக நானும் என் தங்கச்சியும் நின்னோம். உன்னால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா நீ ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுத்துட்டு நவுண்டணும். அதுக்காக இன்னொருத்தவங்க கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்காங்க, உன்கிட்ட கையேந்தி நிற்காங்கன்னா அதில் ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு மனுஷன் எங்கள் அம்மாட்ட வந்து என் கூட படுக்க வரையும் உனக்கு நான் காசு தரேன்னு கேட்டான். அந்த விஷயமும் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதில் நான் சொல்லணும், அந்த ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன், உன்னால் கொடுக்க முடிஞ்சால் நீ கொடுத்துட்டு போகணும், இல்லைன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதை வந்து பண்ணக்கூடாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
அப்பா எந்த காரணத்தினால இறந்தாங்க?
நல்லா தண்ணி அடிப்பாங்க. ஆனால் அவங்க கடல மிட்டாய் மாஸ்டர், கட்டிங் மாஸ்டர், மைஸ் மைசூர்பாக் கடல மிட்டாய்.
முட்டாய் மாஸ்டர்.
நாங்கள் இருந்ததெல்லாம் பல்லாரியில் இருந்தோம். தமிழ் கிடையாது, எல்லாமே கன்னடம். அங்கே தான் இருந்தோம். என்னால் முடிஞ்ச வரை பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் கடைசி வரை எனக்கு இருக்க கொடுத்து வைக்கலை. அவங்க சாவச்சில் அவங்களுக்கு முப்பத்தோரு வயசு, எனக்கு இருபத்தெட்டு வயசு.
இப்போ உங்க கூட ஒரு அக்கா இருந்ததா சொன்னாங்க. அதாவது உங்களுக்கும் அக்காவுக்கும் நடுவுல இன்னொரு அக்கா இருந்ததா சொன்னாங்க. அவங்க என்ன ஆனாங்க?
அவங்களும் அப்பா அப்பா இறந்து அடுத்த ஒரு வருஷம் கழித்து அவங்களும் இறந்துட்டதா தான் சொன்னாங்க. எனக்கு அக்காவோட அந்த அக்காவோட ஃபேஸுமே ஞாபகம் இல்லை எனக்கு.
பாப்பாவுக்கு வந்து பிரெயின் டியூமர் இருந்தது, மூளைக்காய்ச்சல் இருந்தது. அது பட் வெளியே அப்போலாம் தெரியல. நார்மலாக எங்கள் கூட விளாண்டுட்டு தான் இருந்தா. அம்மா அப்பா எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருந்தாங்க. நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு தான் இருந்தோம். திடீர்னு இப்படி தலை சுற்றி கீழே விழுந்தா. அது விழுந்ததுக்கப்புறம் எங்கள் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனாங்க. போன மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் உயிர் போயிருச்சு.
சின்ன வயசுல இருந்தே நீங்களும் தம்பியும் ரொம்ப பாசமா இருப்பீங்களா, இல்ல கொஞ்சம் எலியும் புடையுமா சண்டையெல்லாம் போட்டுப்பீங்களா?
எப்படின்னு சொன்னால், ஒரு அவனை ஒரு நாலு வயசு அது வரைக்கும் அவனை பாசமாக தான் பார்த்துக்கிட்டேன். ஓரளவுக்கு ஒன்னாப்பு ரெண்டாப்புன்னு வச்ச படிக்க போகும்போது அவனுக்கு நல்லாவே வளர ஆரம்பிச்சிட்டான், நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் நிறைய சண்டைகள் இழுத்து விட ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அம்மா வேற மரண அடி அடிக்குமா, இவன்ட்ட சொல்கிறத கேட்டு கேட்டு அவன் சொல்கிறத மட்டும்தான் கேட்பாங்களே தவிர என் பேச்ச யாரும் கேட்க மாட்டாங்க. நீ தப்பு பண்ணுவ, நீ வாயாடி, நீ துரு துருன்னு கிடக்க, நீ தான் பண்ணுன்னு சொல்லி எனக்கு தான் அடி விழும். ஒரு நாள் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தான்னு நினைக்கேன். அப்போ பிடிங்க ஏதோ நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கு ஓடி வந்து கொண்டையை பிடிச்சி அடுப்புக்குள்ளே வச்சு அடிச்சிட்டான். ஒரே மிதி மீச்சிட்டான். அது மறக்கவே முடியாது.
உங்களுக்கு எந்த கட்டத்துல வந்து ஆஹ் தம்பி கொஞ்சம் பொறுப்பா மாறிட்டாரு அப்படிங்கிறது தோண ஆரம்பிச்சது?
அவன் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே ஓரளவுக்கு எங்கள் ஊரில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதில் ஒரு அண்ணன் அவனை அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னேயுமே அவன் வந்து ஊரில் ஒரு அண்ணன் கூட வந்து சின்ன சின்ன சைக்கிள் ஸ்டாண்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் போன ஒர்க்கு அதுதான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சைக்கிள் பஞ்சர் பார்க்க போனான். அப்போத்துலேருந்து அப்போ அந்த அண்ணன் எங்கள் ஊர் சொந்தக்கார அண்ணன் தான் அவங்களும். அங்கே போனால் ஐம்பது ரூபா கொடுத்தாங்க ஃபஸ்ட்டே. எதுக்காகடா நான் ஒரு டைம் கேட்டேன், எதுக்கு நீ இப்போவே வேலைக்கு போகணும்னு நினைக்கிற, வீட்டில் இருக்கலாம்ல. இல்லைக்கா அம்மா கஷ்டப்படுறாங்கக்கா அப்படின்னு பார்த்தா அவன் அம்மா வந்து அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்கள் ஸ்கூல் ஒன்று பெருக்குவாங்க.
நான் படித்த ஸ்கூல் தான் அது ஒன்று டு ஃபிஃப்த்து வரைக்கும். அங்கேயுமே அவனை வச்சு பெருக்குவோம். நானும் அம்மா தம்பி மூணு பேருமே விவரம் தெரிஞ்ச ஃபை ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் காலையில் நாலு மணிக்கே எங்களை எழுப்பி கூட்டு போய் பெருக்க போவாங்க. அப்போவே பொறுப்புன்னு கேட்டால் இருக்கலாம், பட் அதை விட இதுதான். நைன்த்து படிக்கும்போது பஞ்சர் கடைக்கு போக ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கொத்தனார் வேலைக்கு போக ஆரம்பித்தான். அதுலேருந்து அப்படி எல்லாமே மாறி அப்புறம் ஹுண்டாய் கம்பெனி இப்போ புதுசாக இங்கே ஒர்க் பண்ணி படிச்சுட்ருக்கான்.
எந்த ஒரு விஷயம் உங்க தம்பி செஞ்சது இப்போ வரைக்குமே உன்னால நீ இந்த மாதிரி செய்வேன்னு என்னால யோசிக்க முடியல, அந்த அளவுக்கு நீ வந்து பொறுப்பா எடுத்து செஞ்சிருக்க அப்படின்னு நினைக்கிறேன்?
வீடு கட்டினது ஆக்சுவலாக வீடு கட்டணுங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய கனவாகவே இருந்ததுன்னு வச்சுக்கலாம். அடிக்கடி ஒரு ஒரு வீட்டில் இருந்துகிட்டே இருப்போம். டக்கு டக்குன்னு வீட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ தான் இங்கே இந்த வீட்டில் இந்த மாதிரி இருக்கும், அதுக்கு அடுத்த வீடு மாறிடுவாங்க. அப்படி மாறும்போது அம்மாவுக்குமே வீடு கட்டணுங்கிறது அவங்க பிறந்ததுலேருந்து சொந்த வீட்டில் இருந்தது கிடையாது. அவங்களுக்கு அது ரொம்ப வருஷ கனவுன்னு கூட சொல்லலாம். அதனால் என் தம்பி அவன் ஹொண்டாயில் வேலை பார்க்கும்போது இவனும் நானும் எதிர்பார்க்கல. பட் எங்களால் எப்படி நாங்கள் கெட்டணுங்கிறது என்னால் இன்ன வரைக்கும் அதை இன்ன வரைக்கும் வீட்டுக்கு போனால் இது நம்ம வீடு தானா, நம்ம வீடு கெட்டிட்டோமா அப்படிங்கிற ஒரு தாட் வந்துக்கிட்டே தான் இருக்கும் எனக்கு. யார யாருமே நான் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, யாருமே எதிர்பார்க்கல.
நம்ம சொந்த இடத்துல சும்மா ஒரு நாலு பில்லராவது நட்டி ஷீட் போட்டு இருக்கலாம் அப்படி. எனக்கு ஷீட்டு போடுறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, எனக்கு காங்கிரீட் தான் வேணும் அப்படின்ட்டு. அப்போ சேர்த்து வச்சு அப்புறம் நான் கொத்தனார் வேலைக்கு போனனால எனக்கு ஒன்று ரெண்டு ட்ரிக்ஸ் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு என்னோட கொத்தனாரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். நீ பண்ணுறா, உனக்கு இதனா நான் பண்ணி தரேன், எதுனாலும் பண்ணுறா அப்படின்னாங்க. பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணோம், பூமி பூஜை போட்டு மே மாதத்துலேயே கட்டி கொடுத்துட்டாங்க. செம்ம ஸ்பீடு ஒர்க் பண்ணாங்க எங்களுக்கு.
மூணு மாசத்துல ஜஸ்ட்டு த்ரீ மந்த்லேயே எங்கள் வீடு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க
பிப்ரவரி பதினொன்று பூமி பூஜை போட்டோம். அதே மே பதிமூணு பால் காய்ச்சிட்டோம்.
உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசு தான். இப்போ உங்க வயசு என்ன?
இப்போ டுவெண்ட்டி தான்.
டுவெண்ட்டி தான். டுவெண்ட்டில வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இந்த ஒரு பொறுப்பு இல்லை, இந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு தான் சேர்க்கணும், வீட்டுக்கு அக்காவுக்கு அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கிறது எதனால தோற தோண ஆரம்பிச்சது? எப்ப இருந்து தோண ஆரம்பிச்சது?
இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், அந்த இடத்துல போகும்போது அவங்களோட அவங்க எப்படி இருக்காங்க, ஒருத்தவங்க வேலைக்காரங்களை எப்படி மதிக்கிறாங்க, அந்த இடத்துலேருந்து என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியுது. இன்னொரு இடத்துல கல்யாண வீட்டுக்கு போகும்போதும் ஒருத்தவங்களை எப்படி மதிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க இதே இது அப்பா இல்லாத பையனை எப்படி பார்க்குறாங்க, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் பார்க்கும்போது அப்போ இப்படிலாம் இருக்கிறாங்க, ஏன் இப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நோட் பண்ண ஆரம்பித்தேன். சரி ஓகே, இதெல்லாம் வந்து இப்படி போகட்டும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்மளும் அவங்கள மாதிரி வளரணும்னா என்ன பண்ணணும், சரி உழைக்கணும், அதுக்கு உழைக்கணும்னா நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், இது வேணும், அது வேணும் அப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சேன் அதை பற்றி. சரி ஓகே, நம்ம ஃபேமிலி நம்ம தான் ரன் பண்ணணும், வீட்டில் அப்பாங்கிறது கிடையாது, அப்போ அந்த ஸ்தானத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தேன். சரி இதுக்கப்புறம் நம்ம தான் எல்லாமே பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்று ஒன்றுனா அப்படியே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே சுற்றி நடக்கிறத பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னுமே வந்து அக்காக்கு இதெல்லாம் நான் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்கு, எப்படியும் பண்ணிடுவேன் அப்படின்னு என்னெல்லாம் கனவு வச்சிருக்கீங்க?
ஒரு அப்பா இருந்து ஒரு மகளுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதே இது நான் பண்ணணும். அதாவது கல்யாண சீராக இருக்கட்டும், ஒரு நகையாக இருக்கட்டும், என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு தம்பியாகவும் சரி அப்பாவாகவும் இருந்து சரி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நிறைய டைம் வீட்லேயுமே அப்படி தான். ஏதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னால் முடியல சங்கர்னு அழுதுட்டேன்னா அவன் அழுதுருவான். ஏன்க்கா நீ இப்படி சொல்கிற, அழாதக்கா அப்படின்ட்டு. அந்த ஒரு விஷயத்தில் நல்லாவே பாயிண்ட் அவுட் பண்ணான். காலேஜ் படிக்கும்போது தான் எனக்கும் என் தம்பிக்கும் அப்படியே ஒரு பாண்டிங்.
நல்லா பேசுவான். ரெண்டு பேரும் துரு துருன்னு கிடப்போம், சிரிச்சுட்டே கிடப்பான். ஆக்சுவலாக அவன் சிரிக்க நான் என்ன வேணால் பண்ணுவேன். அவன் சிரிக்கணும்னு நினச்சா நான் என்ன இருபத்தி நாலு வயசு ஆஹா அவன் சிரிக்கணும்னா நான் எந்த இடத்துல என்ன வேணால் பண்ணுவேன். ஆக்சுவலாக நான் அவனை சிரிக்க வைக்கிறதுக்கு எது வேணாலும் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இருக்கட்டும், எங்கேனாலும் அவன் சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான்.
அம்மா வந்துட்டு எந்தெந்த கஷ்டம் எல்லாம் பட்டுட்டு இருந்தாங்க? ஒரு கொஞ்ச நாளா நாங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து அம்மா இதை பண்றது இல்ல.
சின்ன வயசுலேருந்து அவங்க செங்கல் தூக்கி தூக்கி வந்து இந்த தலையில் வச்சு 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 இந்த இடத்துலேருந்து ஒரு நரம்பு அவங்களுக்கு கட்டாயிருக்கு. ஒன்று ரெண்டு வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாலு வீடு அஞ்சு வீடு எங்கள் ஊர்லேயே பார்ப்பாங்க. அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு வீடு இப்போ வேணான்னு விட்டு விட்டு இன்னும் நாங்கள் இன்னும் நல்லா வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை நாங்கள் எங்கேயும் வேலைக்கு விடுறதா ஐடியா கிடையவே கிடையாது. இருக்கட்டும், ராணி மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கட்டும், நாங்கள் காசு அனுப்புகிறோம், நீ பாட்டுக்கு வாங்கி சாப்பிடுமா, நீ சந்தோஷமா இரு, அதுதான் எங்களுக்கு பார்க்கணுங்கிறது ஆசை. ஏன்னா அவங்க நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம்னு கிடையாது, எல்லாத்துல எல்லாமே. ஒரு பொண்ணாக இந்த உலகத்தில் வந்து தனியாக சர்வே பண்ண முடியும் அப்படின்னா சொல்லலாம். ஒத்த ஆள், ரெண்டு பிள்ளைங்க.
நீங்க சின்ன வயசுல ரொம்ப அடி அடின்னு நடிச்சதா சொன்னாங்க. எதனால அவ்வளவு கடுமையா இருந்தீங்க? எதுக்கு போட்டு?
ஏன்னு கேட்டால் நம்ம பிள்ளைங்க நாலு இடத்துக்கு போகக்கூடாது, நாலு வீட்டுக்கு போய் வாசலில் நிற்கக்கூடாது, அடுத்தவங்க வீட்டுக்கெலாம் விட மாட்டேன். அடுத்தவங்க பிள்ளைங்க வந்தோடனே கொஞ்சம் வசதி உள்ள பிள்ளைங்களாம் நம்ம பிள்ளைய சீ அப்படிலாம் பார்க்கும். அடுத்த வீட்டுக்கு போகக்கூடாது, அடுத்தவங்க வீட்டில் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிறத சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அப்படிலாம் நடந்துக்கிட்டது. நாளைக்கு என்ன புருஷன் இல்லாமல் பிள்ளைய வளர்த்தா அவங்க போய் அதை சாப்பிடுது இது சாப்பிடுது, நாலு பிள்ளைங்க நாளைக்கு நம்ம பிள்ளைய தப்பாக சொல்லுவாங்கள்ல, அந்த இது இருக்கக்கூடாது நம்ம பிள்ளையில அப்படின்னுட்டு எனக்கு அது ஒரு எண்ணம். நம்ம பிள்ளைங்க நாளைக்கு நாலு வீட்டில் கையேந்தி நிற்கக்கூடாது, நம்ம சொந்த சம்பாத்தியம் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம பிள்ளைகள் சாப்பிடணும். அப்போ எனக்கு அந்த கஷ்டம்லாம் இருந்துச்சு. நம்ம பிள்ளை வயசுக்கு வந்து இந்த சந்தோஷத்தை அவர் பார்க்க கொடுத்து வைக்கலை, இந்த க எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எல்லாரும் வந்திருக்கச்சில நம்ம வீட்டுக்காரர் மட்டும் இல்லையேன்னு அது ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
பசங்க வளர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க உங்களுக்கு பண்ணது என்னது? அதாவது இது வரைக்கும் நான் இதெல்லாம் பார்த்ததில்ல. ஒரு உதாரணத்துக்கு நான் சென்னை வந்ததில்லை, அவங்க தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க படிச்சு முடிச்சு. அந்த மாதிரி என்னென்ன விஷயம் பசங்க வளர்ந்து உங்களுக்கு செஞ்சிருக்காங்க?
பசங்க வந்து நல்ல ஒரு தீபாவளி டைம் பிள்ளைங்க நல்லா சேரீ வாங்கிட்டு வருவாங்க எனக்கு. பொங்கலுக்கு பையன் சேலை எடுத்துகிட்டு வருவான். வீட்டுக்காரர் இருந்து பார்க்கறத விட இப்போ என் பிள்ளைங்கள என்ன சந்தோஷமாக நல்லா பார்க்குதுங்க.
எனக்கு ஒரு ஆசை இருக்குது. என் ஊரில் வந்து ஒரு சில நேம்லாம் சொல்ல வேண்டாம், ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க என் காது பட, நல்லா சரக்கு தான், சரக்கு அடிச்சுட்டு தான் பேசுனாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. உனக்கு நாளைக்கு கல்யாணம்னு ஒரு விஷயம் வந்தால் உனக்கு அப்பா ஸ்தானத்துக்கு நான் தான் வந்து நிற்கணும்னு சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு கல்யாணம்னு ஒரு விஷயம் வரும்போது என் அப்பா ஸ்தானத்துக்கு நீ யாரையாவது கூப்பிட்டு உட்கார வச்சேன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து நான் நிற்க மாட்டேன். என் அப்பா எனக்கு எல்லாமே என் தம்பி மட்டும்தான். நான் அவனை மட்டும்தான் அந்த இடத்துல உட்கார வச்சு மாலையை போட்டு அப்பா ஸ்தானத்து மாலை வாங்கணும் அப்படின்னு நினச்சா நான் அவனை மட்டும் தான் உட்கார வைப்பேன். என் சொந்த பந்தம் யாரும் இனி யார் என்ன சொன்னாலும் நான் எதையும் மாற்றிக்க போகிறது கிடையாது. அவன் மட்டும்தான் அந்த இடத்துல எனக்கு அப்பாவும் அவன் மட்டும்தான் மாலையை போட்டு நிற்கணும். இதில் ரெண்டு எங்கள் அம்மா என் தம்பியை தவிர அந்த இடத்துல வேற யாராவது வச்சாங்க அப்படின்னா கூட போக மாட்டேன்.
ஊர் பேசிச்சு ஆயிரம், சொந்தம் பேசும் ஆயிரம், பேசுங்க. என்ன என் லைஃப்ல நான் கஷ்டப்படும் போது, நான் சந்தோஷப்படும் போது என் கூட இருந்து வளர்த்தவங்க அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான்.
ரொம்ப அழகாவே ரெண்டு பேரும் பேசியிருந்தீங்க. ரெண்டு பேரும் என்னதான் சின்ன வயசுல அடிதடியா சண்டை போட்டிருந்தாலும் இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ அழகா இருக்கீங்க. அக்கா கல்யாணத்தை பயங்கர பிரம்மாண்டமா சங்கர் பட ரேஞ்சுக்கு பண்ணணும்னு ஒரு உங்க தம்பி பயங்கர கனவோட இருக்காரு.
கண்டிப்பா பண்ணுவான் அவன்.
கண்டிப்பா பண்ணுவாரு. ரொம்ப அழகா நீங்க நினைச்சதை விட ஹாப்பியா இருக்கணும்னு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much.